ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அண்ணனுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா hardik pandyaவை பயங்கரமாக வந்து rohit sharma வந்து திட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து மும்பை மேனேஜ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து hardik pandya மேலே பெரிய ஒரு அதிருப்தியில் வந்து இருக்காங்க. மொத்தம் வந்து 14 போட்டி, அந்த 14 போட்டியில் நாலே நாலு கேமில் மட்டும்தான் mumbai indians வந்து ஜெயிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் மும்பை இந்தியன்ஸில் பார்த்தீங்கன்னா rohit sharma, Suryakumar Yadav, Ishan Kishan, hardik pandya, Bumrah, Tilak Varma இந்த மாதிரி வந்து இந்தியன் டீமில் இப்போ கரண்ட்டாக வந்து ஃபார்மில் இருக்க எல்லா பிளேயர்ஸுமே வந்து இருந்த போதிலுமே கூட இத்தனைக்கும் வந்து இந்த ஐபிஎல் சீசனில் வந்து பும்ரா மாதிரி வந்து ஒரு சிறப்பாக பால் போட்ட பிளேயர்ஸை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. மற்ற பிளேயர்ஸ் வந்து விக்கெட்ஸ் அதிகமாக எடுப்பாங்க. பும்ரா ஒரு புறம் விக்கெட்டையும் தாண்டி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். அதிகமாக ஆப்போனண்ட் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப பும்ரா ஒரு ஓவர் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அப்படியே ரன் ரேட் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருவார். அந்த மாதிரி நல்ல பிளேயர்ஸ் இருந்த போதிலுமே கூட பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து கடைசி இடத்துல தான் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா mumbai indians வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. 2022 10வது பொசிஷன், இப்போவும் பார்த்தீங்கன்னா mumbai indians வந்து 10வது பொசிஷன். அப்போ தொடர்ந்து வந்து rohit sharma மும்பை பிரான்ச்சைஸில் வந்து ஆள போகிறது கிடையாது. மேட்ச் வந்து முடிஞ்ச பிறகு லக்னோ அணிக்கு எதிரான தோல்விக்கு பிறகு பார்த்தீங்கன்னா rohit sharma மற்றும் அம்பானி இவங்க மனைவி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து வருங்கால யாரை வந்து கேப்டனாக போடலாம், பாண்டியா வந்து தொடர்ந்து இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப rohit sharma வந்து பாண்டியாவை நம்புறது இனிமே வந்து வேஸ்ட்டு, பாண்டியா கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கப்படுது, அதனால இவர் வந்து கேப்டனுக்கு வந்து சரிப்பட்டு வர மாட்டார், நீங்கள் கேப்டனை மாற்றினா மட்டும்தான் உங்களால் வந்து அடுத்த வருஷம் வந்து ஒரு பிளே ஆஃபுக்குலாம் வந்து வர முடியும், ஸோ இனிமேல் பாண்டியா வந்து நம்பிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா hardik pandyaவை குருணால் பாண்டியா பக்கத்தில் நிற்கிறப்ப அவர் மேலே வந்து குறை சொல்லி இவர் வந்து உடனே தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மும்பை மேனேஜ்மெண்ட்டும் இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடம் அப்படிங்கிறதுனால பாண்டியா மேலே எதுவுமே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியாமல் அம்பானி மனைவியும் பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் பேச முடியாத ஒரு நிலைமையில தான் வந்து இருந்திருக்காங்க. நன்றி.